வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம், என் பேர் மலர்.
ரக்ஷிதா.
உங்க பேரு?
ஹரிஷ்னி.
பிரேமா. யுவஸ்ரீ.
மீனலோச்சனி. தமிழரசி. கயல்விழி. விஷாலி. ஜெயஸ்ரீ.
ஜெயஸ்ரீ.
திலக் தர்ஷன். மச்சேந்திரி.
தற்போதைய காலகட்டத்துல பண்டிகைகளின் முக்கியத்துவம் குறைஞ்சிட்டு வருதுன்னு நினைக்கிறீங்களா? முன்னாடி காலத்துல எல்லாம் பண்டிகைனாவே ஒரு
முன்னாடி காலத்தில் 3 மணிக்கு எழுந்துக்குவாங்க, தண்ணி போட்டு விட்ருவாங்க ட்ரம்மில். குழந்தைங்களுக்கு எல்லாம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வச்சு அது ஒரு சந்தோஷமாக இருக்கும். இட்லி கறி குழம்பு எல்லாம் வச்சு அவ்வளோ இதுவாக சந்தோஷமாக புது ட்ரெஸ் போட்டுன்னு கொண்டாடுவோம். ஆனால் இப்போ வந்து அப்படி இல்லை. 6 மணிக்கு 7 மணிக்கு எழுந்து குளிக்கிறது அப்படிலாம் இருக்குது. அதே பொங்கல் விஷயத்தில் சந்தோஷமாக பொங்கல் அந்த 4 நாளும் பொங்கல் சந்தோஷமாக கொண்டாடுவோம். ஆனால் இப்போ வந்து 2 நாள் ஒரு நாள் ஆக்கிட்டாங்க கவர்மெண்ட்லேயே. அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
முன்னாடிலாம் பாட்டி தாத்தாலாம் இருப்பாங்க, அவங்களுக்கு எப்படி செலிப்ரேட் பண்ணணும்னு தெரியும். இப்போ வந்து ஜென்ரேஷன் சேஞ்ச் ஆகிறதுனால ஃபோன்லேயே எல்லாம் போயிடுறாங்க, பண்டிகை அவ்வளோவா வர்றது.
அது மாதிரி எல்லாருமே வந்து தொலைபேசியிலே இருக்கிறது சரின்னு நினைக்கிறீங்களா?
தப்பு தான்,
இருக்கக்கூடாது தானே? யாரெல்லாம் இங்க வந்து தொலைபேசி உபயோகப்படுத்துவீங்க அதிகமா? எல்லாருமே உபயோகப்படுத்துவீங்க இல்ல?
எல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
அப்ப பண்டிகைகள் வந்து முக்கியம்தான். நீங்க எல்லாம் உங்களுக்கு அதே மாதிரி பழைய இதெல்லாம் சொல்லி தரதுக்கு தாத்தா பாட்டி இருந்தா கண்டிப்பா நீங்க வந்து கத்துக்கிட்டு அதே மாதிரி கொண்டாடுவீங்க.
அது எப்படி முடியும்?
சரி, நிறைய பண்டிகைகள் இருக்கு இல்லையா? பொங்கல், தீபாவளி, கிறிஸ்துமஸ், நம்ம தமிழ் நியூ இயர், இந்த மாதிரி நிறைய இருக்கு. அதுல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பண்டிகை பிடிக்கும். உங்களுக்கு எந்தெந்த பண்டிகை பிடிக்கும்?
தீபாவளி.
தீபாவளி.
தீபாவளி எல்லாம் ஒண்ணா சேர்ந்து பட்டாசு வெடிப்போம் ஒரே இடத்துல.
கறி வாங்குவோம்.
அப்ப எல்லாருக்குமே வந்து தீபாவளி தான் ரொம்ப பிடிக்கும். எதனால இந்த மாதிரி குறைஞ்சிருச்சுன்னு நினைக்கிறீங்க?
மக்கள் தொகை அதிகமாகிறதுனால பண்டிகை காலமும் குறைஞ்சிருதுன்னு நான் நினைக்கிறேன்.
ஓஹோ.
பள்ளி விடுமுறையெல்லாம் முதல்ல நிறைய நாள் விடுவாங்க இல்லையா? இப்ப அதுவும் கம்மியாயிடுச்சு. அது எதனால அப்படி கம்மியாயிடுச்சுன்னு நினைக்கிறீங்க?
அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு வந்து பிள்ளைங்களுக்கு நல்லா படிப்பு தேவைப்படும் அப்படின்னு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுக்கு லீவு கொடுக்காம சொல்லி கொடுக்கறது ரொம்ப சந்தோஷம். அதனால லீவு ரொம்ப கொடுக்க வேண்டாம் அது. ஏன்னா இப்போ வந்து மக்களுக்கு வந்து விடுமுறை நாளில் லீவு கொடுக்கறது அது வந்து ரொம்ப கம்மி பண்ணிட்டாங்க.
ஆமா, ரொம்பவே கம்மி பண்ணிட்டாங்க.
சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் எல்லாமே கம்மி பண்ணிட்டாங்க.
எல்லாருக்குமே வந்து தீபாவளி தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டீங்க. நம்ம தமிழர் திருநாள்னு பாத்தீங்கன்னா அது பொங்கல் தான் இல்லையா? எதனால தீபாவளி சொன்னீங்க?
தீபாவளி வந்து பார்த்தீங்கன்னா பலகாரம் நிறைய செய்வோம், எல்லாரும் ஷேர் பண்ணுவோம், பட்டாசு ஒரே இடத்துல ஒன்றா சேர்ந்து பட்டாசுலாம் வெடிப்போம் இல்லைங்களா, ஜாலியாக இருக்கும்.
நம்ம பொங்கலுக்கும் தானே பலகாரங்கள்லாம் செய்வோம்.
பொங்கலுக்கு பலகாரம் செய்ய மாட்டோம். பொங்கல் அந்த சாப்பாடு அதுதான் செய்வோம். இதுக்கு வந்து முறுக்கு, அதிரசம் இந்த மாதிரி பலகாரம் செஞ்சு ஸ்வீட்லாம் எல்லாரும் நல்லா எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிடுவோம் இல்லைங்களா? கிறிஸ்டினுக்கும் கொடுப்போம், எல்லா மதத்தருக்கும் கொடுப்போம்.
எல்லா மதத்தினருக்கும் கொடுப்போம்.
ஆனால் பொங்கலுக்கு அந்த மாதிரி கொடுக்க முடியாதுல்ல, அதனால தான்.
அதனால நீங்க எதனால தீபாவளின்னு சொன்னீங்க?
நிறைய பட்டாசு வெடிக்கலாம், ஜாலியாக.
பசங்களுக்குன்னா அதிகமா பட்டாசு தான் இல்லையா?
நான்வெஜ் சாப்பிட்லாம்.
ஆஹா ஆஹா ஆஹா, அடா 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 அடா, இதெல்லவோ சாப்பாடு.
அது வந்து காலையில் எழுந்த உடனே தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி வீட்டில் இருக்கவங்கெல்லாம் வந்து நம்மளுக்கு நல்லா ஹாப்பி தீபாவளி அப்படின்னு சொல்லி சொல்கிற ஒவ்வொரு வார்த்தையுமே வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சது. அதே மாதிரி பட்டாசு எங்கள் வீட்டிலலாம் ஒரு பண்டல் பண்டலாக வாங்கின்னு வந்து நல்லா ஜாலியாக செலிப்ரேட் பண்ணுவோம். நைட்டு ஒரு 12 அது வரைக்காலுமே நாங்கள் பண்ணுவோம். ஸ்வீட்ஸு காலைல வந்து கறி எடுத்தோன்னா நைட்டு வரைக்காலும் நான்வெஜ்ஜாகவே இருக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஏங்க தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
அதனாலதான் தீபாவளி ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்.
உங்களுக்கு
பட்டாசு ஜாலியாக வெடிப்போம்.
நிறைய பேர் சின்ன குழந்தைங்களை கேட்டா பட்டாசு பிடிச்சிருக்கு, பெரியவங்களுக்கு வந்து இந்த மாதிரி புது துணிகள் மற்றும் அந்த பலகாரங்கள் அதெல்லாம் பிடிச்சிருக்கு.
நிறைய ஷாப்பிங். அக்கா நவராத்திரி பற்றி.
உங்களுக்கு நவராத்திரி பிடிக்குமா?
நவராத்திரி ஏன்னா மற்ற செலப்ரேஷன்ஸ்லாம் ஒரு ரெண்டு நாளில் முடிஞ்சிடும். ஆனால் நவராத்திரி வந்து 9 நாளுமே கொண்டாடுவோம். அதுவும் இல்லாமல் இது பெண்களுக்கான ஒரு பண்டிகை. பெண்களுக்கு முக்கியத்துவம் தரதுனால நவராத்திரி ரொம்பவும் பிடிக்கும். நாங்கள்லாம் டான்ஸ் கிளாஸ்லேருந்து வரோம். ஒரு நாள் கூட எங்களுக்கு ஃப்ரீயாக இல்லாதன்னா அந்த 9 நாள் நவராத்திரி. நாங்கள் எல்லாருமே பிஸியாக இருக்குது நவராத்திரி. பெண்களுக்கு ரொம்பவும் முக்கியத்துவம் தருவாங்க. அம்பாள் அழகாக பார்க்கலாம்.
நவராத்திரி வந்து எல்லாருமே தீபாவளி பொங்கல் தான் சொல்லுவாங்க. நீங்க நவராத்திரி சொல்லியிருக்கீங்க, வித்தியாசமானதா தான் சொல்லியிருக்கீங்க. நவராத்திரியை வந்து முக்கியமா ஒரு விஷயம் சொன்னோம்னா கொலு சொல்லுவாங்க இல்லையா? நீங்க கொலு பத்தி தெரியுமா உங்களுக்கு?
கொலுவை பற்றி தெரியும். நம்ம வந்து சில பேர் வந்து ஒரு ஒரு சாமி மட்டும் கும்பிடுவாங்க, இன்னொருத்தர் வேற சாமி மட்டும் கும்பிடுவாங்க. ஆனால் எல்லா சாமியும் ஒரே இடத்துல பார்க்கலாம். எந்த கோயிலாக இருந்தாலுமே, சிவன் கோயிலாக இருந்தாலும் பெருமாளை பார்க்கலாம், பெருமாள் கோயில் இருந்தால் சிவனை பார்க்கலாம் அப்படின்னு எல்லா சாமியுமே ஒன்றா கூடுற இடம்னு சொல்லலாம் கொலு. அப்படி.
எனக்கு ரொம்ப பிடிச்ச பண்டிகை பொங்கல்.
பொங்கல்
மாடு வண்டி டேக்ட்ரி எல்லாம் வச்சுருக்கோங்க அம்மா வீட்டில். அப்போது ஜாலியாக வண்டியில் போவோம் வருவோம், அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆற்றுல போய் குளிக்கிறது இதெல்லாம் ரொம்ப சந்தோஷம்.
மற்ற பண்டிகைகளை விட பொங்கல் வந்து ரொம்பவே சிறப்பானது தான்.
பொங்கல் வந்து ரொம்ப சிறப்பானது
ஏன்னா வந்து தமிழர்கள் தனியா கொண்டாடுற ஒரே பண்டிகை அது பொங்கல் தான்.
பண்டிகை தமிழ் பொங்கல் தான்.
உங்களுக்கு வந்து சின்ன வயசுல இருந்தே நிறைய பண்டிகைகள் நீங்க கொண்டாடி இருப்பீங்க. உங்களுக்கு மறக்க முடியாத நினைவுகள் ஏதாவது ஒரு பண்டிகையில இருந்திருக்கா?
அது வந்து பண்டிகை அதான் பொங்கல் தான்.
பொங்கல் தான். அதுவும்
பொங்கல் தான் மறக்க முடியாத நினைவுனா பொங்கல் மட்டும்தான்.
ஏன்னா எங்கள் டான்ஸ் கிளாஸில் வந்து ஆயுத பூஜைனாலே வந்து நம்மள ஆட்டம் பாட்டமாக ஜாலியாக இருக்கும். நிறைய கேம்ஸ் இருக்கும். படைப்போம் நாங்கள். அந்த பொரி, பானை உடைக்கிறது, நிறைய நிறைய இருக்குது கேம்ஸ்லேயே வந்து போட்டிகள். அதில் ஃபஸ்ட் ப்ரைஸ் நாங்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வாட்டியுமே நாங்கள் வந்து ப்ராக்டிக்ஸ் எடுத்துகிட்டுலாம் போவோம் நாங்கள். அதனால அது எனக்கு வந்து ரொம்ப ஃபேவர்.
நீங்க சொன்ன இந்த மாதிரி போட்டிகள் பாத்தீங்கன்னா முன்னாடி வந்து ஒவ்வொரு தெருக்கள்ல தனித்தனியா வச்சிட்டு இருப்பாங்க. இருக்கிற குழந்தைங்க அந்தந்த தெருவுல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருப்பாங்க.
அது வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிட்டு வரதுனால நாங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் அதை வந்து தோண்டி எடுக்கலாம், அதனால அது பண்ணுறோம் நாங்கள்.
இது வந்து ஒரு நல்ல முயற்சி தான். நம்மளோட பண்டைய கால இதெல்லாம் வந்து ஒரு காரணமா தான் வச்சிருந்தாங்க. அது வந்து இப்ப அழிஞ்சிட்டே வருது. அப்படிங்கும்போது உங்களை மாதிரி குழந்தைகள் தான் வந்து அதை திரும்ப வந்து மேல கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறோம்.
இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினால் அழகுராஜா தேவைங்கிறது.
நாங்கள் ஆற்காடு ஸ்ரீ கயல்விழி நாட்டிய பள்ளியிலேருந்து வந்திருக்கோம்.
எல்லாருமே அதுல இருந்து தான் வந்திருக்கீங்களா? இங்க இருக்கவங்க எல்லாருமே நடனம் கத்துட்டு இருக்காங்க.
ஆமாம்.
பரதநாட்டியம் பத்தி பேசுறீங்க. அதாவது நீங்க எல்லாருமே வந்து நடன இதுல வந்து ஆர்வம் இருக்கவங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு இந்த பண்டிகைகள் பத்தி, தமிழோட மரபு பத்தி நல்லாவே தெரிஞ்சிருக்கு. உங்க எல்லாரோட கருத்துக்களை எங்கள்கிட்ட பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி. வணக்கம், உங்க பெயர் சொல்லுங்க.
கன்னியாகுமரி.
உங்க பெயர்?
ராதா.
சதீஷ்.
வினோத்.
செல்வி.
உங்க பெயர்?
மணிகண்டன்.
உங்க பேர் பாப்பா?
மோனிஷா.
சரி, இன்னைக்கு என்ன கேள்வின்னு பாத்தீங்கன்னா பண்டிகை காலத்தை பத்தி கேட்க போறோம். முதல்ல உங்களுக்கே தெரியும், நம்ம சின்ன வயசுல எல்லாம் வந்து பண்டிகை அப்படின்னா ரொம்ப நாளா வந்து அதிக நாள், ஒரு பண்டிகைக்கு 5 நாட்களா கொண்டாடுவோம். அவ்வளவு சந்தோஷமா இருக்கும் பண்டிகை வரப்போகுதுனாவே. இப்ப இருக்க குழந்தைங்களுக்கு அந்த ஆரவாரமே இல்ல. காலையிலேயே லேட்டா எழுந்திரிச்சு அந்த பண்டிகைனாலே சும்மாவே முடிஞ்சிருது. அது எதனாலன்னு நினைக்கிறீங்க?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
அது எதனாலன்னா டப்பாசு வெடிப்பாங்க அவங்களுக்கு. நாங்கள் ஸ்வீட்டு எதனா பண்ணுவோம், வீட்டில் பொங்கல் எதோ செய்வோம்.
இப்ப அதெல்லாம் இல்லையா?
இப்போ அதெல்லாம் இல்லை. இப்போ எல்லாம் மாறிடுச்சுல்ல.
எதனால மாறிடுச்சுன்னு நினைக்கிறீங்க?
காலம் மாறிடுச்சு.
காலம் மாறிடுச்சு, பண்டிகை எல்லாம் குறைஞ்சிட்டு வந்துருச்சு.
மாறிடுச்சு. ஆமாம்.
சரி, என்ன பண்ணலாம்?
நாங்கள் என்ன நினைக்கிறோம், எல்லாம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம்.
முன்னாடி உங்களோட சின்ன வயசுல கொண்டாடின பண்டிகைகளுக்கும் இப்ப அதே பண்டிகைகள் கொண்டாடுறது வித்தியாசம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
டெபினெட்லி.
இப்போ கல்யாணம் ஆகாத முன்னாடி நல்லா என்ஜாய் பண்ணோம். இப்போ என்ஜாய் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஒரு ஃபேமிலி ஆகிட்டோம்.
அப்ப காலகட்டம் மாறல, நம்ம கல்யாணம் ஆனதுனால கொண்டாட முடியாம இருக்கேன்னு சொல்ல வரீங்க, அப்படித்தானே? அதை டிவிலேயே சொல்லிட்டீங்க, அப்படித்தானே?
இப்போ எல்லாரும் மாறி போச்சு, ஜென்ரேஷன் மாறி போயிடுச்சு. காலையில் நாங்கள் 7 மணிக்கு எழுந்து எண்ணெய் வச்சு குளிச்சுட்டு தீபாவளினா காலையிலே வெடியெல்லாம் வச்சுட்டு நார்மலாக சாப்பிட்டு ஜாலியாக இருப்போம். இப்போ எல்லோரும் எழுந்துக்கிறதே 11, 12 ஆகிடுதுங்க.
எதனால அப்படி?
இப்போ காலம் இல்லை.
லேட்டா படுக்கிறதுனால நினைக்கிறீங்களா, இல்ல தொலைபேசி அதிகமாக உபயோகப்படுத்துறதுனால நினைக்கிறீங்களா?
ஆமாம், டிவி பார்க்குறாங்க. அப்போ டிவி கம்மி, ஒரு 7 மணிக்கெல்லாம் தூங்கிடுவோம்.
ஆ.
இப்போ 10, 11, 12 கூட ஆகிடுதுங்க. எல்லாருமே சின்ன பசங்கள்லேருந்து பெரிய வரைக்கும் இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறாங்க, ரீல்ஸு பார்க்குறாங்க.
ம்.
ஃபோனு கேட்டால் அவங்க தர மாட்டாங்க. நான் இருக்கும்போது ரீல்ஸு கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ஆ.
நான் காலேஜ் ஃபஸ்ட் இயர் படிக்கிற வரைக்கும் எங்களுக்கு ஃபோனே இல்லை.
என்ன பேசிக்கிட்டு இருக்கும்போது பிபி ஊதுற?
என்ன பண்ணுறது இப்போ?
அப்படி இருக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம்,
இல்ல இப்ப பண்டிகைக்கு வந்து கம்மியாயிடுச்சு அது மாதிரி இருக்கிறது நல்லதா இருக்கா? இல்ல அப்ப ரொம்ப எல்லாருமே கொண்டாடணும் இல்லையா, அது நல்லா இருந்ததா?
அப்போ இருந்தது தாங்க நல்லா இருந்தது.
அதுதான் நல்லா இருந்ததுன்னு நினைக்கிறீங்க.
ம். ஆமாம்,
இதனாலலாம் மக்கள் இப்போ எல்லாம் யாரும் விரும்புறதில்ல. பட்டாசு இப்போ யாரும் வெடிக்கிறதில்ல அதிகமாக.
ம்
தீபாவளின்ற பண்டிகை யாரும் மறந்துட்டாங்க எல்லாம்.
ம்
ஏன்னா இந்து பண்டிகை தீபாவளி தான். அந்த பண்டிகை எல்லாம் மறந்துட்டாங்க. தீபாவளி அன்றைக்கி வெடிப்பாங்க, அவ்வளோ தான்.
அது தீபாவளி அன்னைக்கு வந்து காலையில சீக்கிரம் எந்திரிக்கிற காலம் கூட இப்ப போயிடுச்சு.
இப்போல்லாம் அதில் கிடையாது. யாரும் கோலம் கூட போகிறது இல்லை யாரும் வீட்டில்.
அதுதான் லேட்டா எந்திரிச்சு அதே மாதிரி அதுக்குள்ள நாள் ஓடிரும் இல்லையா?
7 மணி கண்டிப்பாக ஓடிடும்.
அது எதனால இந்த மாற்றம் வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க? அது நல்லதா? முதல்ல
நல்லதே கிடையாது தான்.
பண்டிகை எல்லா குழந்தைங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இதெல்லாம் வந்து இருக்கும்போதுதான் அது குழந்தை பருவத்தை கரெக்டா கொண்டாடிட்டே வர முடியும்.
அம்மா, நான் குழந்தையில இருக்கும்போது எங்கள் அப்பா 4 மணிலாம் பட்டாசு வெடின்றாரு. இப்போல்லாம் அதெல்லாம் கிடையாது, எதுவுமே இல்லை.
சரி, உங்களுக்கு பிடிச்ச பண்டிகை என்ன? தீபாவளி, பொங்கல், நிறைய பண்டிகை இருக்கு இல்ல? ஆடிப்பெருக்கு இருக்கு, கிறிஸ்துமஸ், நியூ இயர், நிறைய பண்டிகை இருக்கு. உங்களுக்கு பிடிச்ச பண்டிகை என்ன?
எங்களுக்கு தீபாவளி தான் ரொம்ப பிடிக்கும்.
தீபாவளி பிடிக்கும். உங்களுக்கு
எங்களுக்கு கூட தீபாவளி தான் பிடிக்கும்.
தம்பி? உனக்கு?
தீபாவளி.
உனக்கும் தீபாவளி தான் பிடிக்கும். உனக்கு?
எனக்கும் தீபாவளி தாங்க பிடிக்கும்.
எதனால எல்லாருக்கும் தீபாவளி தான் பிடிக்கும்?
அது ஒரு ஜாலி. இப்போ பட்டாசு வெடிக்கிறது, ஃபேமிலியோடு எல்லாரும் என்ஜாய் பண்ணுவோம், ஸ்வீட் பண்ணுவோம், எல்லாம் என்ஜாய் பண்ணுவோம் ஜாலியாக இருக்கும்.
அதனால தீபாவளி தான். உங்களுக்கு பொங்கலை விட தீபாவளி தான் பிடிக்கும்.
நம்மளுக்கு ஆமாம், பொங்கல் கூட ரொம்ப பிடிக்கும். ஏன்னா கரும்பு வைப்பாங்க, பொங்கல் வாசப்படியில் வச்சு பொங்கல் வைப்போம்.
ம்
4 பேர் கூப்பிட்டு பூஜை பண்ணுவோம் சூரியனுக்கு. நல்லா என்ஜாயாக இருக்கும்.
நல்லா இருக்கும்.
எனக்கு பொங்கல் தான் பிடிக்கும்.
பொங்கல் தான் பிடிக்கும்.
ஆமாம்.
தீபாவளியை விட மற்ற எல்லா பண்டிகையை விட பொங்கல் தான் பிடிக்கும்.
இல்லை இல்லை, பொங்கல் தான். எல்லாம் பொங்கல் தான் பிடிக்கும்.
எதனால?
ஏங்க, பெட்ரோமேக்ஸ் லைட்டே வேணுமா? ஆமாங்க.
பொங்கல்னால் வில்லேஜில் இருக்கிறதுனால வந்து ஒரு 4 நாள் அது திருவிழா போல் இருக்கும். அதனால் நல்லாயிருக்கும். 4 நாளும் ஜாலியாக ஒரு விளையாட்டு போட்டிகள்லாம் வைப்போம்.
ம்
ஊருங்களே வைப்போம் இல்லை விளையாட்டு போட்டிங்க. எல்லாருக்கும் லேடிஸ்லேருந்து எல்லாருக்கும் அந்த ப்ரோக்ராம்லாம் வச்சு டான்ஸ் வச்சு நல்லாயிருக்கும் எல்லாம்.
எல்லாருக்குமே எல்லா தரப்பினரும் கொண்டாடுற மாதிரி இருக்கும்.
ஆமாம், சமத்துவ பொங்கல் கொண்டாடும். ஆமாம், சமத்துவ.
அப்படி 4 நாட்கள் வந்து பண்டிகை இருக்கும்.
ஆமாம் ஆமாம், 4 நாட்கள்.
முதல் நாள்ல என்ன கொண்டாடுவீங்க?
முதல் நாள் வந்து இந்த போய் தைப்பொங்கல்னால பொங்கல் பொதுவாக சமத்துவ பொங்கல் எல்லாரும் வந்து சமமாக வச்சு பொங்கல் வச்சு கொண்டாடுவாங்க.
ஆ ஆ ஆ அது முதல் நாள்.
முதல் நாள் இது மாட்டு பொங்கலுக்கு வந்து மாடு வீட்டில் என்னென்ன இப்போ இது இருக்கோ அந்த மாட்டுக்கு அந்த பலூன் கட்டி அந்த கொழுக்கட்டை கட்டி அதில் இருக்குது இருக்குது இருக்குது.
மாட்டு பொங்கல் இருக்கு. ம் ஆ அதெல்லாம் இப்பவும் இருக்கா? ஆ
இப்போ இந்த வருஷம் கூட பண்ணி தான் வந்தோம்.
அப்புறம் போகி ஒரு நாள் இருக்கும்.
போகி ஒரு நாள், ஃபஸ்ட்டு நாள் போகி. அது போகி, பொங்கல், மாட்டு பொங்கல், திருவள்ளுவர் தினம்.
போகி முடிஞ்சிரும்.
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
திருவள்ளுவர் தினம்.
ஆமாம், லாஸ்ட் நாள் இருக்குது இருக்குது இருக்குது.
அதெல்லாம் இப்பயும் இருக்கா? நகர பகுதிகளில் கம்மியாயிட்டு வருது.
இல்லை, கம்மியாகிட்டு இருக்குது.
ஆனா கிராம பகுதிகளில் இன்னுமே இருக்கு.
கிராமத்தில் இருக்குது இருக்குது.
இப்ப சொல்றத பாத்தீங்கன்னா கிராம பகுதிகளில் இருக்கவங்க தான் இன்னும் அந்த பாரம்பரியத்தை வந்து கரெக்டா கடைபிடிச்சிட்டு வரீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ம். ஆமாம், அதுவே மாறிடுச்சுங்க. ஃபஸ்ட்டு இருந்தது வேறு, இப்போ இருக்கிறது வேறு.
ஃபஸ்ட்டு ரொம்ப டீப்பாக கொண்டாடும். இப்போ நார்மலாக அப்படியே அது கம்மியாயிடுச்சு.
அப்ப நாள் ஆக ஆக இங்க நகரத்துல இருக்க மாதிரி அங்கேயும் இல்லாம
போயிடும் போயிடும் போயிடும்.
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சுட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க. உங்களுக்கு தெரியுது, அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
அதெல்லாம் தடுத்து தான் ஆகணும் இல்லையா? எல்லாருமே குழந்தைங்களுக்கு வந்து சொல்லி தரணும் இல்லையா?
தடுத்து தான் ஆகணும்னு நம்மளுடைய சொல்லி வளர்க்கணும். இதெல்லாம் இது பாரம்பரியமாக இருந்து இது தீபாவளினா இப்படி தான் இருக்கணும்னு. இப்போ அப்படியே எல்லா ஜென்ரேஷன் மாறி போச்சு, வேறு எதுவும் சொல்ல முடியாது. காலப்போக்கில் நம்மளும் அப்படியே மாறி தான் போகணும்.
நம்மளும் மாறிட வேண்டியதான் அப்படிங்கிறீங்க.
ஆமாம்.
சரி, உங்களோட கருத்துக்களை எங்கள்கிட்ட பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி மேடம்.
தீபாவளி
தீபாவளி தான். உங்களுக்கு?
எனக்கும் தீபாவளி.
எதனால?
நான் சின்ன வயசுல எழுந்துச்சு பட்டாசு வெடிப்போம். காலையில எழுந்துச்சு ஒரு மாதம் முன்னாடி வெடிக்க ஆரம்பிச்சிருவோம். எங்கள் அப்பா வாங்கி கொடுத்துட்டா வெடிப்போம். இப்போ அதெல்லாம் காணவே காணும்.
இதெல்லாம் ஒரு பெருமையா பாஸ்?
எனக்கு பெருமைடா எருமை.
இந்த மாதிரி குறைஞ்சிட்டே வந்துச்சுன்னா எல்லாரும் ஒரு இயந்திரத்தனமா ஆயிட்ட மாதிரி இருக்கு இல்லையா?
கண்டிப்பாக மேடம், உண்மைதான்.
நீங்க உங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே வந்து நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும், பண்டிகை கொண்டாடி இருப்பீங்க, நிறைய விஷயங்கள் நடந்திருக்கும். அதுல ஏதாவது மறக்க முடியாத ஒரு பண்டிகை உங்களுக்கு இருக்கு இல்லையா?
தீபாவளி.
தீபாவளி தான். என்ன நடந்தது?
பசங்க கூட ஜாலியாக போவோம், வெளியே போவோம், பீச்சு கீச்சுக்கானா போவோம். பசங்க கூட வந்து இங்கே தான் பீச்சில் நாங்கள் இங்கே தான் வந்து கொண்டாடுவோம். வருஷம்
விருப்பப்பட்டது சாப்பிடுவோம்,
வந்து பஜ்ஜி கிஜ்ஜி மீனுக்கு நான் சாப்பிடுவோம் பசங்க. தீபாவளி அன்னைக்கு எல்லாம் கும்பலாக வேனை வச்சு எடுத்துன்னு வந்து நாங்கள் வந்து எல்லாம் கும்பலாக தான் போவோம். 20 பேர் 30 பேர் வருவோம். வந்து அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு ஈவினிங் தான் போவோமே.
இப்ப இருக்க குழந்தைங்களுக்கு வந்து பக்கத்துல இருக்க வீட்டுல இருக்க குழந்தையே யாருன்னு தெரியாது, அந்த அளவுக்கு தான் வச்சிருக்காங்க. எல்லாத்தையுமே வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்காங்க. அப்பார்ட்மெண்ட்டுன்னு எல்லாருமே உள்ளே இருக்கிறதுனால ஒரு விளையாடுறது எல்லாம் சேர்ந்து விளையாடுறது கூட கிடையாது. எல்லாருமே தொலைபேசியில விளையாட ஆரம்பிச்சிருச்சாங்க குழந்தைங்க. கண்ணுக்கும் கெடுதி, அதே மாதிரி உடம்புக்கு வந்து எந்த பயிற்சியும் இல்லாம ஆயிருது. இது ரொம்பவே கெடுதின்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா உண்மைதான் தான். என் பொண்ணு அதை பண்ணும்.
நீங்க வந்து நீங்க தான் முடிவு எடுக்கணும். நீங்க உங்களை மாதிரி பெற்றோர்களுக்கு தான் அதுக்கு முடிவு எடுக்கணும்.
போன் கொடுக்கலாம் அழுவோம் கொஞ்ச நேரத்துல.
நீங்க தான் அதை மாத்தி அமைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமா எப்படி நம்ம பாரம்பரியத்தை சொல்லி தரணும். நீங்க பண்ணும்போது தான் ஒவ்வொரு பெற்றோரும் செய்வாங்க இல்லையா?
கண்டிப்பா பண்ணலாம் மேடம், அது பண்ணலாம்.
கண்டிப்பா பண்ணணும்.
ரிஸ்க் எடுக்கலாம், எனக்கு ரஸ்க் சாப்பிடுற மாதிரி.
உங்களோட கருத்துக்களை எங்கள்கிட்ட பகிர்ந்ததுக்கு மிக்க நன்றி.
Okay madam.
வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் வந்து மாதவன்.
உங்க பேர்?
பேரு ஜி சவுந்தரராஜன்.
விக்டோரியா சாம்.
சாம் சபஸ்.
என் பேர் கனகா.
உங்க பேர்?
எங்க பேர் முனியப்பன்.
இன்னைக்கு நம்மளோட கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, பண்டிகை காலங்கள் வந்து முன்னாடி ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ பாத்தீங்கன்னா காலையில எந்திரிக்கிறதே வந்து ரொம்ப லேட்டா எந்திரிச்சிட்டு ஒரு செலிப்ரேஷனே இல்லாம இருக்காது. எதனால நினைக்கிறீங்க?
அது எதனாலும் சொல்ல வரல. அது ஜென்ரேஷன் எல்லாம் மாறும்போது இது மாறுறதுக்கு வாய்ப்பு என்னன்னு சொல்ல வரல. அவங்கவுங்க மாற்றிக்க வேண்டியதான். வேலை இருக்கிறதுனால அவங்கவுங்க பாஸ்டாக இருக்காங்க. பண்டிகைன்னு சொல்லும் போது பார்த்தீங்கன்னாக்கா பொங்கல் பண்டிகை திருவிழா எங்கள் ஏரியாவில் மொத்தமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கிரேட்டாக நடக்கும், இல்லைன்னு சொல்ல வரல. அது பெரும்பாலும் இப்போ எல்லா இடத்துலையும் பொங்கல்ன்றது பெருசாக தான் தெரியும்.
இதை மட்டும் வக்கனையா பேசு.
பொங்கல்ங்கிறது உங்க ஏரியால எந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுவாங்க?
செலிப்ரேட்னாக்கா எங்களுதெல்லாம் காளை, அதாவது எருது விடும் திருவிழா அப்படின்ட்டு அந்த காளை தான் இன்னமும் இப்போவும் நடந்துன்னு தான் இருக்கு.
இன்னமும் நடக்குது.
மாடு ஏறி நிக்கிறப்ப அதை எதிர்த்து நிக்க தைரியம் வேணும்.
நடந்துன்னு தான் இருக்குது, நடத்தின்னு தான் இருக்கும். நாங்களும் போகிறோம், இறங்குறோம். அந்த இதை நாங்கள் பாராட்டின்னு தான் இருக்கிறோம். செய்து சிறப்பாக செய்கிறோம்.
பொங்கலை பொறுத்த வரைக்கும் இன்னும் நடந்துட்டு இருக்கு. பொங்கலை பொறுத்த வரைக்கும் எத்தனை நாள் செலிப்ரேஷன் போகும்?
பொங்கலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அது எத்தனை நாளுன்னு சொல்ல முடியாது.
ம்.
பொங்கல் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா அந்த தை பிறந்தாவே ஆட்டோமேட்டிக்காக அது வந்து எங்கள் இதை நாங்கள் இந்த எருதுவிடும் திருவிழாவோ அந்த மஞ்சு விரட்டு எல்லாமே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம்.
ஆ. ஆ.
அது காலமாக போயிட்டே தான் இருக்கும், ஓடிட்டே தான் இருக்கும், நாங்கள் செய்துகிட்டே தான் இருப்போம்.
ஆ.
அதனால் இது.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசப்படாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
உங்களுக்கு பிடிச்ச பண்டிகை?
அதேதான்ப்பா.
உங்களுக்கும் பொங்கல் தான்.
எங்களுக்கு பொங்கல் தான்.
அந்த எருது விடும் அந்த சொன்னாங்க, அந்த ஃபங்க்ஷன் ரொம்ப பிடிக்கும்.
ஆ ஆமாம். அதே அதே தான்.
அப்புறம் தை பொங்கல் நம்ம பொங்கல் வச்சு கொண்டாடுவோம், அது இல்லையா?
அதுவும் செய்கிறோம். வீட்லேயே தான் செஞ்சு கோலம்லாம் போட்டு அதனால ரொம்ப செலிப்ரேட் பண்ணுறோம் எல்லாருமே.
அதனால பொங்கல் தான் பிடிக்கும்.
அதனால பொங்கல் தான் பிடிக்கும்.
இது கம்மியாயிடுச்சுன்னா அந்த மாற்றம் முன்னேற்றம்னு வர்ற ஒரு சூழ்நிலைங்க இருக்குது இல்லையா?
ம்.
இதனால அது ஒரு பழமைவாதம் மாதிரி நினச்சின்னு அதை பின் போடுறாங்க.
ம்.
ஆனால் எல்லா பண்டிகைக்கும் ஒரு நல்ல குறிக்கோளோடு அமைச்சிருக்காங்க. அதை எல்லோரும் தொடர்ந்து பின்பற்றணுன்றது தான்.
கண்டிப்பா பின்பற்றணும்.
அந்த நாளுங்களை மறக்கவே கூடாது.
சொல்லிட்டாரியா பெரிய கவர்னர்.
அது வந்து பெற்றோர்கள் தான் அவங்க குழந்தைகளுக்கு சொல்லணும்.
ஆமாம், இந்த மதம் அந்த மதம் இல்லை, எல்லா மதத்துலேயும் ஒரு நற்கருத்துங்க இருக்குது. அதுதான் மக்களுக்கு தேவையானதை அவங்கவுங்க எடுத்துப்பாங்க. ஒரு கடையில் போகிற பொருள் மாதிரி தான் இது.
ஆமா. ம்.
என்ன பொருள் விருப்பமோ ஹோட்டலில் போனாலும் எது பிடிக்குதோ அப்படி சாப்பிட்ற மாதிரி அவங்கவுங்க ஒரு ஒரு பண்டிகையை கொண்டாடுவாங்க.
எதுக்கு எது வேணுமோ.
ஆனால் நமக்கு எல்லாம் பிடிக்கும்.
உனக்கு பிடிக்குமா? எனக்கும் பிடிக்கும்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நான் என்ன சொல்கிறேன்னா, அதுக்கு முன்னாடி பண்டிகைன்னா குடும்பங்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்து ஃபேமிலிஸ் எல்லாரும் ஒன்றா சேருவோம்.
ம்.
அதாவது தூரம் இருக்கிறவங்க, அருகில் இருக்கிறவங்க எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஜாயினாக ஒரு பண்டிகையை கொண்டாடுவோம்.
ஆமா.
இப்போ அவங்கவுங்க ஃபேமிலி செப்பரேட், தனித்தனிமையாக இருக்கிறாங்க.
ஆமா.
அது இல்லாமல் மொபைல் இப்போ எல்லாருடைய கையிலையும் மொபைல் இருக்குது.
ஆமா. அது முக்கிய காரணம்.
அந்த முக்கிய காரணம் மொபைல். எல்லாரும் மொபைலை வச்சுட்டு இருக்கனால அந்த மொபைலை 24 ஹவர்ஸும் ஈவன் தூங்குறதுக்கு அந்த கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் கூட அந்த மொபைல்லே இருக்கிறாங்க. ஸோ சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்கள் வரைக்கும் எல்லாரும் என்ன செய்கிறாங்க, மொபைலில் இருக்கனால எல்லாம் மொபைல் தான் உலகம் அப்படின்னு நினச்சிடுறாங்க.
ம்.
இந்த பண்டிகைக்கு ஒரு ஆமாம் வர்றதுக்கு இல்லை இம்பார்ட்டன்ஸ் யாருமே என்ன செய்யறதில்ல, கொடுக்கறது இல்லை, தரதே இல்லை.
அத தாண்டி வெளிய வந்தாதான்.
இந்த மாட்டுப் பொங்கல் ஏன் விசேஷமாக கொண்டாடுறாங்க அப்படின்னு சொன்னால், மாடுகளுக்கு வந்து அந்த நாளில் வந்து நாம் வளர்க்குற மிருகங்களுக்கு வந்து என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத பார்க்குறத எங்களோட ஊர்ல எல்லாம் வந்து மாட்டுப்பொங்கல் ரொம்ப விசேஷமாக கொண்டாடுவாங்க.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
ஏன்னு கேட்டால் எல்லாமே நம்மளுக்கு தமிழர்களுக்கு உள்ளவங்க, தமிழர்களுக்கு உள்ள பண்டிகை.
எல்லாமே சமம் தான். எல்லாத்துலயும் நல்ல விஷயங்கள் தான் இருக்கு. ம்.
எனவே எல்லாத்தையுமே நாம் என்ன செய்யலாம், செலிப்ரேட் பண்ணலாம்.
ம்.
அதில் விசேஷமாக பொங்கலை ரொம்ப செலிப்ரேட் பண்ணுறோம். ஏன்னு கேட்டால் நம்ம விவசாயிகள் நம்மளை வந்து அறுவடை பண்ணி அதோட ஃபஸ்ட்டு அந்த ரைஸ் எடுத்து வச்சு பொங்கல் பண்ணுறது.
ம். தமிழர்களுக்கு.
மறுநாள் மாடுகள் ஆடுகள் எல்லாத்தையும் அதை குளிக்க வச்சு அது மாதிரி நல்ல ஒரு அதுங்களுக்கு நல்ல ஒரு அலங்காரம் பண்ணி அந்த பொங்கல் பண்ணுறது அந்த ஒரு நல்ல ஒரு பெரிய செலிப்ரேட். வேறு தமிழ்நாட்டில் வந்து தமிழர்களோட பண்டிகையின் போது அது பொங்கல் தான்.
ம்.
Deepavali is almost India, all India.
எல்லா இடத்துலயும்.
எல்லாருமே அது வந்து வேற வேற மாதிரி ஒரு இதில் கொண்டாடுறாங்க.
கொண்டாடுவாங்க.
நம்ம தமிழ்நாட்டில் கொண்டாடும் போது நம்மளோட பொங்கல் பண்டிகை நம்ம விசேஷமாக கொண்டாடுறோம். கிறிஸ்மஸ் is world முழுவதும் நம்ம கொண்டாடுறோம்.
எல்லா இடத்துலயும் கொண்டாடுறது.
எல்லாருமே வேர்ல்டு முழுவதும் கிறிஸ்மஸை கொண்டாடுறோம். அது மாதிரி ஒரு ஒரு பண்டிகைக்கு ஒரு ஒரு கல்ச்சர் படி கொண்டாடுறாங்க அவங்கவுங்களோட ஃபெஸ்டிவலை.
இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
அதனால வேண்டி வந்து இப்போ இருக்கிற ஜெனரேஷன் வந்து இதை இது பண்ணிக்கணும் அப்படின்னு கேட்டால் இந்த செல்போன் வந்து இருக்கவே கூடாது. என்ன கேட்டால் சொன்னா, ஆனால் பட் அது இருக்காம இருக்க வாய்ப்பே கிடையாது.
ம்.
சின்ன பிள்ளைகள் வந்து பெரியவங்க வரைக்கும் என்ன செய்றாங்க, இந்த செல்லில் தான் இருக்கிறாங்க எல்லாருமே. So any time I'm also என்ன, பட் ஏன் அப்படின்னு கேட்டால் ஏதாவது ஒன்று பார்க்கணும் அப்படின்னு தோண ஆரம்பிச்சிடுது, அதில் பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க.
ம். ம்.
என்ன ஆகவே என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இருக்கிற வரும் நாட்களில் சின்ன பிள்ளைங்களுக்கு இந்த செல்போனை கொடுக்கறத தவிர்க்கணும்.
கம்மி பண்ணிரணும்.
ஃபெஸ்டிவல் என்ன முன்னெல்லாம் எல்லா தாத்தா பாட்டிகளோட கூட சேர்ந்து ஒரு ஃபெஸ்டிவலை கொண்டாடுவோம் இல்லையா? ஒரு குடும்பத்தில் ஒரு பண்டிகை அப்படின்னு சொல்லும்போது ஊரில் இருக்க எல்லாருமே வந்துருவோம், எல்லாம் ஒரு இடத்துல இருப்போம், ஒன்றா ஜாயின் அந்த நாளில் எல்லாம் சேர்ந்து அந்த பண்டிகை கொண்டாடுவோம். இன்னைக்கு அப்படி இல்லை, அவங்கவுங்க செப்பரேட். என்னோட ஃபேமிலி நான் மட்டும்தான், என்னோட ஆமாம் ஆமாம் என்னோட ஹஸ்பண்ட், என் பிள்ளைங்க, நான் என்னோட ஃபெஸ்டிவல் முடிஞ்சு போச்சு.
அந்த 4 பேர் மட்டும்.
அப்படிதான் இப்போ வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க.
பண்டிகை பண்டிகையே இருக்காது அப்ப.
இருக்கவே இருக்காது. உண்மையில் நாம 4 பேர் மட்டும் செலிப்ரேட் பண்றது இது எப்படி பண்டிகையா இருக்கும்?
அதுதான்.
இருக்குமா? இருக்காது. எல்லாருமா வந்து சேர்ந்து கொண்டாடுறது தான் ஃபெஸ்டிவல். ஒரு குடும்பத்தில் இயர்ல ஒன்ஸ் ஒரு ஃபெஸ்டிவல் வருதுன்னா பொங்கல் வருது, கிறிஸ்மஸ் வருது, அது மாதிரி ஒரு நாட்கள்ல ஃபேமிலியோட கூட சேர்ந்து எல்லாரும் கொண்டாடுறது தான் பண்டிகை அப்படின்னு சொல்றது.
எல்லாரும் சேர்ந்து
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
எல்லாமே கல்ச்சர் வர்ற காலகட்டத்தில் அப்படி தான் வரும். அது அப்படி தான் ஆகிடும்.
அது அப்படித்தான் ஆயிட்டு இருக்கும். அத நம்ம மாற்றம் ஒன்றே மாறாதது.
அவங்களுக்கெல்லாம் வந்து அவங்களுக்கு தேவை இப்போ பண்டிகையெல்லாம் பிரச்சனை கிடையாது. அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு வேணும், ட்ரிப்பு வேணும், அது மட்டும்தான் அவங்களுக்கு.
ஆ. அப்படி மாறிடுச்சு.
அதுக்கேற்ற மாதிரி லீவு வேணும், அது இருந்தால் போதும்.
ம்.
அதுவே அவங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கும். நமக்கெல்லாம் வந்து ஏதோ ஒரு இந்து பண்டிகைன்னும் போது நாங்கள் மேக்ஸிமம் பொங்கல் பண்ணுவோம்.
பாரம்பரியமா.
ஆடி மாதத்துல ஊரில் நான் கிராமத்தில் இருக்கிறதுனால அந்த அம்மன் திருவிழா அதெல்லாம் பண்ணுவோம். அதெல்லாம் வெறுமையாக இது பண்ணிக்குவோம்.
உங்களுக்கு?
எங்களுக்கு தீபாவளி நாங்கள் தறி தொழில் செய்கிறோம்.
ஆ.
தீபாவளி சேலை, பட்டு சேலை தயார் பண்ணுறோம்.
அதனால உங்களுக்கு தீபாவளி ரொம்ப பிடிக்கும்.
ஆனால் தீபாவளி தான் பிடிக்கும்.
அதிகமா இப்ப நம்ம இதுல வந்து தீபாவளிக்கு அதிகமா துணி அதிகமா வாங்குறாங்களா?
இல்லை, நாங்கள் பொங்கலுக்கு தான் அதிகமாக வாங்குவோம்.
பொங்கலுக்கு அதிகமா வாங்குறாங்களா?
எங்களுக்கு பொங்கலுக்கு தான், தீபாவளிக்கு அவ்வளோ வாங்க மாட்டோம்.
பொங்கலுக்கு தான் அதிகமா வாங்குறாங்க. நம்ம தமிழர்கள் இதுல வந்து பொங்கலுக்கு தான்
பொங்கல், ஆமாம், எங்களுக்கு
ஆமாம்,
அதிகமா வாங்குவாங்க.
பொங்கல்.
நாங்கள் ட்ரெஸ் எடுக்கிறது நியூ இயரும் பொங்கலுக்கும் தான் நாங்கள் எடுத்துருவோம். அப்போ தான் தீபாவளின்றது சும்மா பசங்களுக்கு மட்டும்தான் எடுப்போம்.
அப்படி. உங்களுக்கு பிடிச்ச ம்.
பிள்ளைங்களுக்கு, பேர பிள்ளைங்களுக்கு அவங்களுக்கு தான் எடுப்போம்.
நம்ம எடுத்துக்கிறது இல்ல.
நமக்கு தான் எடுத்துடுறோமே, ஒன் டைம் எடுக்கிறோம்ல நாங்கள் அப்போ நிறைய எடுத்துருவோம்.
ம்.
அது அப்படியே ரெகுலராக வச்சுப்போம்.
ம்.
ஆடி மாதம் எடுக்கிறோம்ல இடையில, அது வெட்டிங் டே வரும், பர்த்டே வரும், அந்த மாதிரி டைமில் நாங்கள் தனித்தனியாக எடுத்துப்போம்.
ஆமா. ம்.
நீங்களா யாருடா?
How do I tell you?
உங்களுக்கு சின்ன வயசுல இருந்து நிறைய பண்டிகைகள் நம்ம கொண்டாடி இருப்போம்.
கண்டிப்பாக
அதுல உங்களுக்கு ரொம்ப மறக்க முடியாத நடந்தது ஏதாவது நினைவு இருக்கா?
மறக்க முடியாத நடந்த நிகழ்வுகள்லாம் சொன்னீங்கன்னா பண்டிகை காலத்தில் சொல்லணுங்களா?
ரொம்ப கொண்டாடி இருப்பீங்க. ஆ.
எருதுவிடும் திருவிழா தான் நாங்கள் போவோம். அதில் போயிட்டு மறக்க முடியாது. என்னென்னா ஒரு ஒரு காலையும் நாங்கள் சிறப்பாக வந்து அதுக்கிட்ட நாங்கள் போராடி அடக்கும் போதோ விளையாடும் போதோ அதுக்கிட்ட நாங்கள் விளையாடும் போதோ அதனுடைய பெருமை எங்களை ரொம்ப சாரும்.
ம்.
அது மறக்கவே முடியாது, எந்த காலத்திலும் மறக்க முடியாது, மறக்கவே முடியாது, மறக்கவே மாட்டோம்.
அந்த பாரம்பரியத்தை வந்து இப்போ வரைக்கும் கடைபிடிச்சிட்டு வரீங்க. அது நம்மளுக்கு வந்து அடிபடுறது அந்த மாதிரி எதுவும் நடக்காதா?
அது உயிரே போவோம், உயிரே போகும், உயிரே ஆட்டோமேட்டிக் உயிர்.
அப்படி இருந்தாலும் இன்னும் அது வந்து விளையாடிட்டு தான் இருக்காங்க.
அதனால் நாங்கள் பயந்ததோ அந்த சரித்திரமே கிடையாது. இன்னை வரைக்கும் நாங்கள் பாரம்பரியத்தை விட்டு கொடுக்க மாட்டோம்.
பாரம்பரியத்தை
தயவு செய்து அது நடக்காது, அந்த அளவுக்கு இருக்க மாட்டோம். எங்கள் உயிரே அது மூலியமாக தான், அவ்வளோதான்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்? சத்தியமா 25 வருஷத்துக்கு முன்னாடி என்னையே நான் பார்த்த மாதிரி இருக்கு.
ஆஃபீஸ் கட் அடிச்சுட்டு கூட எருதுகட்டுக்கு போவாங்க, அவ்வளோ பிடிக்கும்.
அவ்வளோ பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி.
ம்.
பாத்தீங்களா என்ன சொல்லிட்டாங்கன்னு பாத்தீங்களா? அப்படித்தானா? உண்மைதானே அவங்க சொல்றது?
இல்லை, நடந்தது உண்மைதான், நடந்தது உண்மைதான்.
டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறாரு.
ஆ.
அந்த ஆஃபீஸ் போகாம கூட கட் அடிச்சுட்டு கூட எருதுகட்டுக்கு, அந்த அளவுக்கு உயிர்.
இங்க வேலை செய்யற இடத்துல இதெல்லாம் பாப்பாங்க.
ஆமாம், லீவ் போட்டு கூட நான் கிளம்புவேன்.
இப்போ அதாவது எப்படியும் அவசர காலத்தில் இருக்கிறாங்க எல்லாம். காலை எல்லாம் இப்போ இன்ஸ்டன்ட் சமையலும் கூட என்ன ஆச்சு, இன்ஸ்டண்ட்டாக வந்துருச்சு. ஒரு இடியாப்பமா இன்ஸ்டன்ட், ஒரு பரோட்டாவா இன்ஸ்டன்ட், எல்லாம் குயிக் குயிக்காக எல்லாமே உடனே உடனே கிடைக்குது.
எல்லாமே உடனே உடனேன்ட்டு நோயும் உடனே வாங்கிடுறோம்.
அது ஆமாம், நோயும் வாங்கணும். அது மாத்திரம் இல்லை, உடனே சமைக்க முடியாது. ஒரு ஆன்லைனில் ஒரு ஃபோன் பண்ணோன்னு என்ன செய்யுது, ஃபுட்டு அங்கேருந்து வீட்டுக்கு வந்துடுது.
ம்.
இதுவே எதை ஒன்றாலும் என்னமெல்லாம் சாப்பிட்டுக்கிறாங்க. அப்படி இல்லை, அந்த நாளில் நாமளே அடுப்பில் விறக வச்சு சமைச்சு சாப்பிட்டுட்டு இருந்த நாட்கள் ஒரு நாள் உண்டு. இப்போ அந்த மாதிரி நாட்களே இல்லை. எல்லாரும் ஒரு ஃபோன் பண்ணிடுறாங்க, டயர்டாக இருக்குது, சமைக்க முடியாது, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. ஒரு ஃபோன் பண்ணோன்னா என்ன வேண்டியது ஃபுட்டு வீட்டுக்கு வந்துரு, சாப்பிட்றாங்க. பட் அதனால என்ன வருதுன்னு கேட்டால் பின்னாடி வர விளைவுகளை யாருமே புரிஞ்சுக்கிட்டுறது இல்லை.
பாக்குறது இல்ல.
இப்போ வந்து எவ்வளோ பிரச்சனைகள் வருது. ஐம் வந்து ரிட்டர்ன் நர்ஸ், சரியா? இப்போ ஒரு மருந்து அடுத்து வர்றது என்ன, கிட்னிக்கு பிரச்சனை வருது, லிவருக்கு பிரச்சனை வருது இல்லையா? எல்லாம் ஏன்னு கேட்டால் ஃபுட்டில் தான் வருது, ஃபுட்டில் தான் வருது.
எல்லாமே உணவுல இருந்து தான் ஆரம்பிக்குது.
ஏன்னு கேட்டால் தேவையற்ற ஃபுட்டை நம்ம வந்து சாப்பிட்றதுனால, வெளியிலேருந்து தர வச்சு சாப்பிட்றதுனால தேவையற்ற வியாதிகள் எல்லாம் இப்போ என்ன செய்யுது, நாமளே வாங்கிக்கிடுறோம்.
இப்போ உங்களுக்கு பிடிச்ச பண்டிகை எது?
மேக்ஸிமம் பொங்கல் தான்மா.
உங்களுக்கு பொங்கல் தான் பிடிக்கும்.
பொங்கல் தான் பிடிக்கும்.
தமிழர் திருநாள்னால பொங்கல் தான் பிடிக்கும்.
கண்டிப்பாக பொங்கல் பிடிக்கும். ஆடி மாத திருவிழா பிடிக்கும்.
ஆமாம்மா.
ஆடி 18 சொல்றீங்களா?
இல்லைங்கம்மா, ஆடி மாதன்றது அம்மன், அதாவது எப்படி குலதெய்வம் வருதுல்ல, அந்த கோயிலுக்கெல்லாம் போவோம்.
ஆ. அவங்க அவங்க குலதெய்வம். ஆ.
அந்தந்த கோயிலுக்கு போவோம். அது பெரிய விசேஷமாக இருக்கும் எங்களுக்கு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா படவேடு ரேணுகாம்பாள் எங்களுக்கு வந்து விசேஷம்.
ஆ.
நாங்கள் அங்கே போயிட்டு பொங்கல்லாம் வச்சு பாரம்பரியமாக என்ன பண்ணுமோ அது பண்ணிவிட்டு அப்போ எல்லோரும் குடும்பத்தோடு போவோம். அப்போ பேர பிள்ளைங்களாம் வருவாங்க. அப்போ எல்லாம்
அந்த குலதெய்வ வழிபாடெல்லாம் இன்னும் இருக்கா?
இப்பவும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
ஆடி மாசத்துல அதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு.
கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். அது குலதெய்வ கோயிலுக்கு போகலைன்னு சொன்னாலே அது சரியாக வராது.
நம்ம முன்னோர்கள் மாதிரி
பொங்கல் கும்பிட்றோமோ இல்லையோ, ஆடி மாதம் கண்டிப்பாக கும்பிடுவோம்.
கண்டிப்பா அந்த பழக்கம் இருந்துட்டு இருக்கு.
செஞ்சாகணும், செஞ்சாகணும்.
உங்களுக்கு?
அது பாரம்பரியம்.
நாங்கள் ஒன்றாதாம்மா போவோம். எல்லாருமே வேன் வச்சுட்டு போவோம். மொத்த பேரும் கிளம்பி 15 குடும்பமாக
எல்லாரும் குடும்பமா போயிட்டு வருவீங்க.
ஃபேமிலி மொத்தமாக போவோம்.
போய் சமையல் செஞ்சு சாப்பிட்டுட்டு வருவோம் அங்கேருந்து.
ஃபேமிலி மொத்தமாக போவோம்.
அங்கேயே சமையல் செஞ்சு
அங்கேயே
ஆமாம், அங்கேயே
சாப்பிட்டுட்டு.
எல்லாம் பண்ணி விருந்தெல்லாம் வச்சு சாப்பிடுவோம்.
சாப்பிட்டுட்டு வருவோம்.
பசங்க கிசங்க எல்லோரும் கூட்டின்னு போய்டுவோம். வேன் வச்சு மொத்த பேரும் போவோம்.
வருஷத்துக்கு ஒருக்கா குலதெய்வம்
ஆமாம்,
ஆடி மாதம் ஆடி
கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி
ஆடி மாதம் மட்டும் போவோம்.
அது வந்து கண்டிப்பாக ஆடி மாதம் போவோம். மற்ற டைமில் எங்களுக்கு எப்போ நல்லது தோணுதோ அப்போ போவோம், வருத்தமாக இருந்தால் அப்போ போவோம், அது பிரச்சனை கிடையாது. கண்டிப்பாக வந்து ஆடி மாதம் போவோம்.
இன்றைய நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா பண்டிகைகளோட முக்கியத்துவம் பற்றியும் அது எப்படி குறைஞ்சிட்டு வருது அப்படிங்கிறத பத்தியும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி ஒவ்வொருவரும் அவங்களுக்கு நடந்த பண்டிகை கால சுவையான நிகழ்ச்சிகளை வந்து நம்மள்ட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. மீண்டும் இதே போன்று ஒரு சுவையான நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.